இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் மகா சுக்ர உச்ச பயிற்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட கன்னிராசி நேர்களே ஐயா இந்த ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எனக்கு என்னையா நடக்கும் எல்லாமே நடக்கும் ஐயா உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகப்போது முதல்ல வெளியூர் பயணங்கள் நீங்கள் செல்ல தான் போகிறீங்க முதல்ல துன்பம் விலக போது சாமி முதல் சுவார்த்தியாக தான் சொல்லணும் இதுவரையும் திருமண தடை ஏற்பட்டிருந்த அனைவருக்கும் கன்னிராசிகாரங்களுக்கு திருமண பாக்கியம் கேடக்கூடிய காலம் ஏழு என்பது அந்த கலத்திரக்காரங்க கலத்திரத்திலிருந்து உச்சம் பெற்று பார்வை நேரடியாக உங்கள் ராசி தான் பார்க்குறேன் இதாங்க முதல் வெற்றி கன்னிராசிக்காரங்க இது வரைக்கும் தனவரவு இல்லை சுவாமி எனக்கு சுகம் இல்லை எனக்கு வீட்டை விட்டு நான் வெளியேறலை எல்லா தொழிலில் பிரச்சனை எல்லாத்துலேயும் அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டாங்களா இந்த நான்காம் மாதமே உங்களுக்கு ஒளிரக்கூடிய காலம் என்பதை நீங்களே நிரூபிக்க தான் போகிறோம் ராசிக்காரங்க எல்லாருமே நம்மளுக்குன்னு ஒரு விடிவு வராதா நம்மளுக்கு ஒரு எண்ணங்கள் தோன்றாதா புதிய முயற்சிகளில் நாம் ஈடுபட மாட்டோமா திடீர் திருமண வாய்ப்புகள் நம்மளுக்கெல்லாம் நிறைய பேருகெலாம் டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு நிறைய பேருக்கெலாம் பாவம் பிரிவு எல்லாம் ஏற்பட்டிருக்கும் இந்த ராகு பகவானும் கேது பகவானால் ஏற்பட்டு நிறைய இல்லை அவங்களும் செஞ்சிட்டாங்க அவங்க சந்திக்காத பிரச்சனையே கிடையாது கன்னிராசிக்காரை பொறுத்த வரைக்கும் அவங்க சந்திக்காத பிரச்சனையே கிடையாது குற்றார் உறவினர் பகை ஏற்பட்டது மனதில் இருந்து வந்த தேக்கமான நிலைமையெல்லாம் விட்டுட்டு வெளியே போச்சு பரவாயில்லைங்க எது கிடந்தாலும் என்ன கிடையாது இதுக்கப்புறம் எது நடந்தாலும் நாங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சுங்க அப்படின்னு அவங்க கேட்டு பாருங்கள் சொல்லுவாங்க எது தான் நடக்கலை எனக்கு உயிர் மட்டுந்தான் கேக்குது அந்த மாதிரி சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்க ஒரு கன்னிராசிகார அனைவருக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமைய போது இந்த இருபத் இருபத்தி மூணு நாள் மட்டும் இல்லை சுவாமி இந்த மாத தொடக்கத்துலேருந்தே நீங்கள் பெரிய வெற்றி வாய்ப்பை தர தான் போகிறீங்க அது வேறு விஷயம் இருந்தாலும் இது அடிப்படை என்று சொல்கிறோமில்ல ஒரு மாதத்தில் தொடக்கமே போதும் ஒரு நாள் தொடக்கமே உங்களுக்கு வெற்றி முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி என்று சொல்கிறோம் பார்த்தியா அந்த தொற்றி நம்மளுக்கு கிடைக்க தான் போதும் முதல் திருமண ஏற்பாடு கண்டிப்பாக கைகூடக்கூடிய காலம் விவகாரம் அதாவது செகண்ட் மேரேஜுக்கு அப்ளை பண்ணுறவங்களாகட்டும் காதல் திருமணம் ஏற்பாடு செய்யக்கூடிக்க நபர்களாகட்டும் ரொம்ப நாளாக காதலிச்சு நான் திருமணம் பண்ண முடியல சுவாமி விற்றார் உறவினர்களாம் எங்கள் பெற்றவங்கலாம் ஏற்பாடு இல்லைன்னா இனிமேல் அவங்களே மாறக்கூடிய காலமாக வரப்போகுது ஏங்க இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணாதவங்களே அவங்க தான் பெண்ணோட பொன் வீட்டுக்காரர் எனக்கு சப்போர்ட் பண்ணல பையன் வீட்டுக்காரர் சப்போர்ட் பண்ணலன்னு சொல்கிறாங்க பாருங்கள் அந்த தடையெல்லாம் முதல்ல உடையும் நம்மளுக்கு முன்னேற்றம் தரத்துக்கு பகவான் சுக்கர பகவான் ஒருவர் போதுங்க அவர் உச்சம் பெற்று ஒரு பார்வை பார்த்தா போதும் அந்த ஏழாம் பார்வையாக நம்ம ராசியை நேரடியாக பார்க்குறாரு பகவான் ஒரு பார்வை ஒன்று கிடச்சிட்டாவே போதும் ஏன்னா நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அவர் ஏழாம் இடத்துல சம்பந்தப்பட்டு சூரியன் புதன் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி நீச்சம் பெற்றாலும் அந்த ராசி அதிபதி நீச்சம் பெற்றாலும் நீச்ச பங்கம் அடைஞ்சு நாம் திருமண ஏற்பாடுகளை முன்னெடுத்து நடத்தி முதல்ல திருமண ப்ரோக்ராம் அதாங்க ஃபஸ்ட்டு கன்னிராசிக்கார இனிமேல் அந்த மனசில் ஏற்பட்ட காயங்களுக்கு மருந்தாக இறைவன் முதல்ல கொடுக்கறதே திருமணம் தான் வெற்றி முதல்ல கிடைக்க போகுது அது வேறு விஷயம் செல்வங்கள் சேரக்கூடியது நீங்கள் சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்ல தான் போது சுவாமி ஒரு ஃப்ரீ மைண்டில் நாம் வாழ்நாங்க நம்ம வாழ்க்கை இப்படி தான் போகுமான்னு நினைக்கிற மாதிரிலாம் எண்ணங்கள்லாம் தோன்றிட்டு நாள் ஆயிடுச்சு அவ்வளோதானா நம்ம வாழ்க்கை இந்த வாழ்க்கை முறையெல்லாம் மாறாதா நம்மளையும் யாரும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாங்க கணவனாகட்டும் மனைவியாகட்டும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த முறை சுக்கர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சென்று அவரே தான் இந்த ரெண்டாம் அதிபதியும் அவரே தான் தன வரவு அதிகரிக்கக்கூடிய காலம் வெளியூர் சென்று பிடிக்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தருவார் ஐயா ஐயா வெளியூரோ வெளிநாடோ நம்மளை சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலம் ஏற்படும் இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்க்காருங்க நம்மளுக்கு இதுவரைக்கும் ஹெல்ப் பண்ணல எல்லாருமே நம்மளது விதோ விரோதியாக நினச்சிட்டாங்க எல்லோரும் நம்மளை ஏமாற்றிட்டாங்களே அவங்களாம் எல்லாம் திருந்தக்கூடிய காலமாக வரப்போகுது நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு முதல்ல போகுது முதலில் தெரிஞ்சுக்கோ கன்னிராசிக்காரங்க அவங்களுடைய திறமை அவங்களுடைய அறிவு நுட்பம் மனதில் ஏற்படாது விடாமுயற்சி அவங்க தன்னிலைப்படுத்துவாங்க பாருங்கள் அவங்களுக்கு இணை என்பதே கிடையாது வார்த்தை சொல்லணும் அந்த புதன் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவங்க யாராக இருப்பணும் அவங்களது வந்து தனிப்பட்ட முறையில் துண்டாக வச்சுருப்பாங்க இவங்க இப்படி தான் இருப்பாங்க அந்த சுய கௌரவம்லாம் அவன் எந்த காரணம் கொண்டு விட்டே கொடுக்க மாட்டாங்க அந்த கௌரவத்தை எந்த நாளிலும் இழக்காத தன்னிலைப்படுத்துவாங்க தன்மானம் என்பது அவங்களுக்கு உயிர் உயிரை விட தன்மானம் அதிகமாக உயிரே கம்மி தான் தன்மானம் தான் அதிகம் அவங்களுக்கு தன்மானத்தை விட்டால் அவ உயிரை விட்டதுக்கு சமம்னு சொல்கிற மாதிரி அவங்க இனிமேல் உளிரக்கூடிய காலம் தன் முற்றார் உணவர்கள் மதிக்காமல் போனவங்க அனைவரும் நம்மளை வந்து சார்ந்து பார்க்க தான் போகிறாங்க ஐயா எல்லாருமே முன்னேற்ற பாதைக்கு போயிட்டாங்க நான் மட்டும்தான் மேலே தேவையில்லைங்க தூக்கி போடுங்க எல்லாமே தூக்கி போடுங்க சூப்பருங்க இந்த நாளை நீங்கள் அனுப்பிங்க சாமியார் சொன்னார் ஜோசிகார் சொன்னார் நல்லதே நடந்திருக்கு நம்ம வாழ்வில் பரவாயில்லை இந்த சொல் அங்கே போய் சேரணும் மனதில் போய் சேரணும் நம்மளுக்கும் நாளைக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்க போது ஓஹோ நல்ல நிகழ்ச்சி நடந்ததால் தான் அவர் முன்னாடியே சொல்கிறார் பழகுது இந்த காலத்தை பயன்படுத்தி கொண்டு பெரிய வெற்றியாளராக வரப்போறிங்க இதுவரைக்கும் விளையாட்டுத் துறையில் யாருன்னா பண்ணாதவங்களாக இருந்தால் பெரிய வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு அந்த நம்ம கிரிக்கெட் ஆகட்டும் பெரிய கபடி போட்டி எல்லா போட்டியாக இருக்கட்டும் இந்த முறை பெரிய ஒரு ஒரு தன்னிலைப்படுத்து உங்கள் நீங்கள் வெற்றி வாய்ப்பில் தேடித்தந்து அரசாங்கமே உங்களை பாராட்டும் வண்ணம் காணப்படும் இதாங்க முதல் படியே உங்களுக்கு இந்த மாதமே உங்களுக்கு முதல் படி இந்த விளையாட்டு துறையில் சம்பந்தப்பட்டிருந்தவங்க கன்னிராசிக்கார் யாராக இருந்தாலும் பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சொன்னாங்க இந்த காவல் சம்பந்தப்பட்ட ஒர்க் எக்ஸாம் எழுதிட்டு நாங்கள் பாஸ் பண்ணாமல் இருக்க சுவாமி அப்படின்னா கண்டிப்பாக காவல்துறை வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலம் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருந்து மாட்டிக்கின்னு முடித்தவங்க அனைவருக்கும் இது ஒரு பெற்றி வாய்ப்பு ரியல் எஸ்டேட் துறையில் வெற்றி அதாவது ரியல் எஸ்டேட் துறையில் எல்லாத்தையும் நாங்கள் முடங்கி போட்டு சாமி யார் என்னத்தில் பண்ணாங்கன்னே தெரியல எனக்கு தெரியல என்ன நடந்ததுன்னே தெரியல வாஷ் அவுட் ஆகிட்டேன் கண்டிப்பாக திருப்பி அந்த ஆஃபீஸை ஓப்பன் பண்ணி பெரிய நிலைமை திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கு முதல் அடித்தளத்தை போடுவீங்க இந்த மாதமே இதெல்லாம் நடக்கும் கண்டிப்பாக கன்ஃபார்மாக நீங்கள் கண்டிப்பாக க நாம இதெல்லாம் நடந்தது உண்மைதான் அதுதான் அப்படி சொன்னார் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இல்லை நம்மளுக்கு வரும் சுக்கர பகவான் அதாவது நமக்கு ரெண்டாம் அதிபதி தனக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் நம்ம எண்ணத்தை தோன்றார் நல்ல எண்ணத்தை உருவாக்குறாரு உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து வெளி வெற்றி வாய்ப்பை தேடித்தரப்போகிறாரு உலகம் சுற்றக்கூடிய வாய்ப்புகள் உலகம் சுற்றக்குழா உலக சுற்றுலா வாய்ப்புக்கும் உங்களுக்கு தேடி வரப்போதுங்க வெளியூரு வெளிநாடு பயணங்களும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலம் ஆன்மீக சுற்றுலா ஏற்படுத்தக்கூடிய காலம் ரொம்ப சிறப்பாக நீங்கள் போயிட்டு என்ன சொல்லுவாங்க ஜாலியாக சுற்றிட்டு வரதான் போகிறோம் நல்ல முன்னேற்றம் தொழில் வளம் மனைவிக்கிடம் வந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கி நல்ல எண்ணத்தோடு நம்மக்கிட்ட தான் போகிறாங்க திடீர் திருமண ஏற்பாடுகள் ஏற்பட்டு நம்மளுக்கு நல்ல இன்பத்தை கொடுக்க தான் போகுது இந்த மாதம் முழுவதும் பெரிய சின் இன்ப சுற்றுலா தான் சொல்லலாம் அவ்வளோதான் ஒரே வார்த்தை சொல்லப்பினா தேன் நிலவு தாங்க ஒரே வார்த்தை சொல்லப்பணும் நல்ல தாங்க செல்வ வளம் பெரிய லெவலில் வரதான் போகிறோம் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளை நீக்கிட்டு அதுக்கு என்னென்ன தேவைகள் நம்ம பர்டிகுலர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வைக்கணும் நாம் இது வரைக்கும் செய்த தவறுகள் நாம் திருத்திக்கிறதுக்கு நாம் முதல்ல இன்ச் எடுக்கணும் அவங்கள போய் பார்த்தீங்கன்னா என்ன ரூபா கொடுக்கணும் அவங்கக்கிட்ட கொடுத்து பாருங்கள் ஒரு ரூபான்னா கூட கரெக்டாக கணக்கு பண்ணி எடுத்து வைப்பாங்க ஒரு ரூபான்னா கூட கரெக்டாக கணக்கு பண்ணி எடுத்து கீழே வைப்பாங்க அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் அவங்களுடைய கணக்கு கன்னிராசி பொறுத்தவரைக்கும் இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய பாதித்துக்கு இறைவனே எடுத்து செல்லப்படுறாரு சுக்கர பகவானே எடுத்து செல்லப்படுறாருங்க ஏன்னா புதன் பகவான் அங்கே நீச்சம் பெற்றாலும் ஏன்னா ஏழாம் இடத்துல நீச்சம் பெற்றாலும் இதுவரை இல்லாமல் இருந்து வந்த கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்க போதும் மெயினான விஷயம் அந்த பார்ட்னர்ஷிப்பு திருப்பியும் செட் ஆகப் போகுதுங்க நம்மளுக்கு அதை தான் சொன்னேன் எனக்கு டைவர்ஸ் ஆனவங்க அனைவருக்கும் இது ஒரு கன்னிராசிக்காரங்க டைவர்ஸ் பிரச்சனையெலாம் போயிட்டாங்க அங்கே பாருங்கள் அவங்களுக்கு இது ஒரு பெரிய ஆஃபரு பிரிந்து வாழ்ந்தவர் கூட இனிமேல் சேர்ந்து வாழ போகிறாங்க நிறைய பேர் தயவுசே தேவையில்லை கணவன் மனைவியெலாம் பிரிஞ்சு தான் வாழ்ந்துட்டுருக்காங்க ஒரே வீட்டிலையே தனித்தனி அறையில் தான் வாழ்ந்துட்டுருக்காங்க சாப்பிட்றாங்க ஒன்றை தான் சாப்பிட்றாங்க எல்லாமே ஒன்றுமே கிடையாது அவர் போகிறாரு வராரு பிஸ்னஸ் பார்க்குறாரு அவ்வளோதான் நானும் போகிறோம் வரேன் வேலைக்கு போகிறோம் பிஸ்னஸ் பார்க்குறோம் அவ்வளோதான் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன ஒற்றுமை கூட இல்லாமல் இருந்து வாழ்ந்தாங்க பாருங்கள் இனிமேல் ஒற்றுமை தன்மை முதல்ல மேலோங்கும் நாம் வேறு யாருக்காக வாழ போகிறோம்னா நினைக்கிறோம் நம்ம யாருக்காக வாழணும் நம் மனைவியாச்சு நம் கணவராச்சு அவரை விட்டு நம்ம என்ன பண்ணப்போம் அந்த எண்ணங்களை தோற்றுவிக்க போகிறார் பகவான் நம்மக்கிட்ட ஒற்றுமையை ஏற்படுத்தி பெரிய முன்னேற்ற பாதை ஐயா விடுங்க தவறு செஞ்சுட்டோம் ஏதோ தவறாக பேசிட்டோம் அந்த வார்த்தையை பெருசாக்க தேவையில்ல நாம் விட்டு கொடுத்து செல்வோம் என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி பெரிய முன்னேற்ற பாதையை நல்ல சுகத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தந்து நல்ல ஒரு பாதையை அமைக்கக்கூடிய காலம் இந்த காலம் ரெண்டு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்களுக்கு இன்பம் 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 சுகம் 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 மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்